ஏற்பாடு செய்திருக்கிறார். அதிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்க செய்கிற மாற்று ஏற்பாடு இது சரியா வராது, நீங்கள் நேரடியாக வந்து பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையும் நாளை முறை அதிகாரிகள் போய் பார்க்க போகிறார்கள். இன்னும் 15 நாட்களுக்குள்ளே நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டணும். இன்னைக்கு நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம், இந்த வேலை எந்தெந்த வேலை முடிச்சிருக்கீங்கன்னு நான் மறுபடியும் பார்க்கறேன்னு சொல்லியிருக்கார். 15 நாளைக்கு அப்புறம் இந்த கூட்டம் மறுபடியும் கூட்டப்படும். எனவே நீர்வழி பாதைகள் பக்கிங்காம் பேனல் இருக்கிறது, கூவம் இருக்கிறது, இப்போ ஓட்டேரி நல்லா வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் நீர்வளத்துறையின் சார்பாக பணம், அரசாங்கத்தின் சார்பாக நிதி ஒதுக்கப்பட்டு டெண்டர்கள் விடப்பட்டு வேலைகள் தொடங்க ஆரம்பித்திருக்கிறது. எனவே தூர்வாருகிற பணி
இப்ப இந்த மழைநீர் வடிகால் தூர்வாறுதல் பத்தின கவுண்ட் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா உள்ள எம்எல்ஏ சொல்லும் போது முறையா தூர்வாடுறது இல்ல. இப்ப அவங்க கிளீன் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸ் ஒரு அளவா இருக்கு, ஆனா கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் முரண்படுது அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல அவர் எம்எல்ஏக்கள் அப்படி சொல்ல, அவங்க நீங்க எம்எல்ஏக்கள் சொன்னது நீங்க கொஞ்சம் ஏற்கனவே வந்து இன்னும் அகலப்படுத்தணும், இன்னும் ஆழப்படுத்தணும்னு சொல்றாங்க. ஏற்கனவே
கெனால் இல்ல சார், மழைநீர் வடிகால் தூர்வாறுதல் பணி வந்து முறையா பண்றது இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
எப்படி முறையா பண்ண எல்லா இடத்துலையும் எந்தெந்த இடம் தூர்வாரப்பட்டிருக்கிறது என்பதை அடையாளம் காட்டுவதற்காக மஞ்சள் பெயிண்ட் அடிச்சு கிளீன் பண்ணிட்டே வரோம். தூர்வாரப்பட வேலை நடந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொரு ஆண்டு மழை பெய்து தூர் போகுது, எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான். அதான்
சார், WTO பணிகள் வந்து எந்த அளவுக்கு பண்ணிருக்கோங்கிறத ஆய்வு பண்ணுவீங்களா?
இப்ப அவருடைய ஆய்வில் அவருடைய செயலாளர் நம்முடைய அமைச்சர் அவர்கள் முன்னிலையிலே துறையினுடைய சீஃப் இன்ஜினியர் சொல்லியிருக்கார். எல்லாம் எந்தெந்த இடத்துல எம்எல்ஏக்கள் சொன்னாங்களோ அத்தனை இடத்துலையும் வேலை ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கார். நமக்கு இருக்கிறது இன்னொரு 60 30 நாள் 40 நாளுக்குள்ள எவ்வளவு முடிக்க முடியுமோ அவ்வளவு முடிக்கணும்னு அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
இப்ப WRD கிட்ட முறையான மேன் பவர் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கிறதுனால அந்த கெனால்ஸோட பராமரிப்பு மாநகராட்சி கையகப்படுத்துறதுக்கான பேப்பர்
இல்ல, ஒவ்வொரு முறையும் மழை வரும்பொழுது
கேட்டான் சட்டமன்றத்திலே கேட்டான்.
ஒர்க் போயிட்டு இருக்கு சொன்னீங்க. அது எந்த லெவல்ல இருக்கு இப்போ?
அமைச்சர் அவர்கள் அதுக்கான கோப்புகள் தயாரிக்கப்பட்டு அந்த துறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த துறை அனுமதி தரப்படவில்லை. சட்டமன்றத்தில் என்ன கேட்டால், பாசனம் இல்லாத ஏரிகளை, பாசனம் இல்லாத வாய்க்கால்களை நீங்கள் பராமரிப்பதற்கு மட்டும் எங்களுக்கு தாருங்கள், உங்களுடைய உரிமையை நீங்கள் வைத்துக் கொண்டால் கூட பராமரிப்பதற்கு மட்டும் மாநகராட்சிக்கு தாருங்கள் என்று கேட்டோம். முதலமைச்சர் இருந்தால் சொல்லப்பட்டிருக்கிறது, கோப்பு தயாரிக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய துறைக்கு போயிருக்க அனுமதிக்காக அனுப்பப்பட்டிருக்கிறது.
இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் ஆய்வுக்கு போகும்போது அதிகாரிகள் உரிய ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்லைன்னு இப்ப நிறைய புகார் உள்ள எழுந்திருக்கு.
இல்ல அவங்க சொல்றாங்க. நான் அவர் என்ன செய்யறாங்க, ஒரு எல்லா அதிகாரிகளுக்கும் எல்லா நாளும் எல்லாம் அவங்கவுங்களுக்குள்ள வேலைகள் நிறைய இருக்கும். அந்த மாதிரி பணிக்கு போகும்போது எங்களை அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அழைச்சிட்டு போயிடுவோம்.
இல்ல, அது அவங்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்கன்றதான புகார் வருது.
ஒத்துழைப்பு கொடுக்கல, நீங்க எங்களை இல்லாம நீங்களா போய் பார்த்து வரீங்க அப்படின்னு சொல்றாங்க. இனிமேல் கூட்டிட்டு போக சொல்லுங்க.
மாநகராட்சியில ஆணையர் அதே போல பல துறை அதிகாரிகள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்காங்க. அதனால பணிகள் தொய்வு ஏற்படதான வாய்ப்பு இருக்கு பொதுவாக.
3 ஆண்டு ஒரு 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 ஒவ்வொரு அதிகாரிகளும் அவர் பெரிய சீனியர் அதிகாரி, அவருக்கு துறையிலிருந்து மாநகராட்சி ஆணையர் என்பதை காட்டிலும் செயலாளராக வேண்டும் என்று விருப்பப்படுகிறார். அதனால் அங்கு போகிறாரே தவிர வேண்டும் என்று யாரையும் மாற்றப்படுவதில்லை. ஒவ்வொரு
இல்ல, சென்னை மாநகராட்சி கட்டமைப்புன்னா பாக்கிறதுக்கே பல நாட்கள் பிடிக்கும், ஆய்வுகள் பண்ணணும் அதிகாரிகிட்ட.
இல்ல, அதனாலதான் கீழே பணியாற்றுகிற எந்த அதிகாரிகளையும் மழை காலம் வரைக்கும் மாற்றக்கூடாதுன்னு ஸ்டாண்டா சொல்லிட்டோம். கீழே இருக்கிற ஏஇ டிஎஸ்சி எல்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் அந்தந்த பகுதியை தெரிஞ்சவங்க அங்க இருக்கணும். 3 ஆண்டுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் என்று விதி இருக்கிறது. அது கூட நீங்க மழை காலம் முடிஞ்சுதான் செய்யணும்னு இருக்கும். அப்படியே வச்சிருக்கோம்.
சார், மழை காலத்துல சென்னையில மழைநீர் வடிகால் கால்வாயில நீர் உள்வாங்குது.
இப்ப மத்த துறை இருக்காங்க, கார்பரேஷன் லிமிட்ல வரக்கூடிய
ஆனா ஆத்துலயோ இல்ல வடசென்னையில் இருக்கக்கூடிய கால்வாய்களோ தண்ணி உள்வாங்கல, அது கடல் கொந்தளிப்பா இருக்கு, இந்த மாதிரி காரணம் தான் சொல்லப்படுது. நம்ம கால்வாயெல்லாம் கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்க. இந்த வருஷம் அதை குறைக்க.
கால்வாய் கரெக்டா இருக்குன்னு சொல்லுங்க. நீர்வளத்துறையின் சார்பாக ஓட்டேரி நல்லா போன்ற பக்கிங்ஹாம் பண்ணல கூவம் போன்ற ஆறுகளை தூர்வாருவதற்காக மாண்பு முதலமைச்சர் நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். பணி டெண்டர் விட்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு விரைவாக அதை செய்ய முடியுமோ செய்யறேன்னு தான் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
இப்ப மழை காலத்தை பொறுத்த
நீ ஏதாவது வம்பு ஏதாவது கிடைக்குமான்னு பாக்கலாம்.
மழை காலம்.
வணக்கம். ஏதாவது கிடைக்குமான்னு பாக்க.